ஆன்மீக அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில் போகிறோம் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புரட்டாசி முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள் சரிங்களா ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போ பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் துலாம் ஒரு சிறப்பு இருக்கு விருச்சகம் தனுஷு மகரம் கும்பம் மீனம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரை கொண்டு இருக்கும் சரிங்களா ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும் போதே இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம் இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்துல துலாம் ராசிக்கு என்ன விஷயம் என்ன எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம் ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்க சூரிய பகவான் கண்ணியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு இந்த மாதத்தில் துலாம்ல சஞ்சரிக்க போறார் ஸோ துலாம்னு என்ன தராசு துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு அவங்க எடை போடக்கூடியவர்கள் ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய ஹவுசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்னு சொல்லலாம் துலாம் ராசி ராஜி துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர்தான் சரிங்களா துலாம்முகம் அவர் தான் ரிஷபத்துக்கும் அவரு தான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்ர பகவான் இப்போ சுக்ர பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில இருக்கிறார் சுகர் பகவான் கண்ணில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலா மாதம் துலாம் மாதத்தில் தீபாவளி பண்டிகை ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க ஸோ பருவ காலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலாம் மாதமாகவே ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் சரிங்க இந்த காலகட்டத்துல எந்த பகவான் வழிபடலாம் என்ன சிறப்பு துலாம் மாதம்னாலே சொன்னீங்கன்னா அந்த துலாம் மாதத்திற்குரிய இடம் எது எந்த கோவில் போகலாம் பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம் சரிங்க ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் தான் ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் பாசிகரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள் சரிங்களா சயன கோலத்தில் இருப்பார் போய் இருப்போது போது என்ன நடக்கும் சௌபாகியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம் இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் பண்ண ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்கப் போகுது என்ன சாதகமான பலன்கள் கடந்த மாதத்துல என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயசித்தம் ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம் சிம்ம ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த துலாம் மாதமாகி ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போது ஆல்ரெடி சிம்ம ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் அது அஷ்டம சனி எல்லாருக்குமே நடக்குதா சிம்மராசிக்காரர்களுக்கு சோ நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்ல நிறைய சிம்மராசிக்காரர்கள் அற்புதமான ஒரு வாழ்க்கையை தான் இருக்காங்க சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா திருமணமும் நடந்திருக்குன்னு சொல்லலாம் ஆனால அஷ்டம சனி சொல்லிட்டு பெருசாக பயப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்ல சிம்மராசி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயமே இதுதான் ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொன்னீங்களா சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி ஒரு பாசிட்டிவாக இருக்க போதோ அப்படின்னு விஷயத்த சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் துலாமில் இருக்கார் அதனால தான் அது துலாம் மாதம்னு சொல்லுவோம் அப்ப என்ன பண்ண அவர் புதிய முயற்சிகளில் தம்பி சார்ந்த தம்பி தங்கைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவராக இருக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் யாரால் ஏற்பட போகுது தம்பி தங்கிகளின் முன்னேற்றம் சகோதரர்கள் முன்னேற்றம் யாரால் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களால இருக்க போதுன்னு சொல்லலாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண போறாங்க என்ன விதமான விஷயங்கள் அவங்க அனுபவிக்கப் போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மராசியுடன் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி புதன் கூடவே இருக்கார் அப்ப என்ன ஆகும் வருமானம் இரட்டிப்பாக கூடிய ஒரு மாதமாக புதிய முயற்சிகளின் மூலமாக வருமானம் இரட்டிப்பாக கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழப் போகுது இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் பதினஞ்சு நாட்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சி ஏற்பட பொழுது அடுத்த பதினைந்து தினங்கள் கடைசி பதினைந்து தினங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட பொழுது தாயாரிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் சரிங்களா தாயாரிடம் கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இன்பகரமான வாழ்க்கை சூழ்நிலை ஏற்பட பொழுதுன்னு சொல்லலாம் பட் இஎன்டி சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ சால்வ் ஆக போகுது உங்களுக்கு உங்களோட தோல்பட்டை சார்ந்த விஷயங்கள் நரம்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக போகுதுன்னு சொல்லலாம் மூச்சு குழல் சார்ந்த விஷயங்கள் இந்த வீசிங் இஷ்யூலாம் இருக்கும் பாருங்க அது எல்லாமே உங்களுக்கு வந்து அது வந்து விடுபட போறீங்க அந்த மருந்து மாத்திரை வந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உங்களோட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் மூணாம் வீட்டிலேயே வரப்போறார் அப்ப என்ன ஆக போகுது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறிய அழுத்தம் ஏற்படும் சரிங்களா தொழில் சார்ந்த விஷயத்துல நடப்பது சிறிய அழுத்தம் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய பிரஷர் வரும் இதை செய்யுங்க அது செய்யுங்கன்ட்டு கடுமையான வேலைகள் ஏன்னா அந்த கம்பெனி உங்களை நம்பிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய விஷயங்கள் உங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய புதிய பொறுப்புகள் ஏற்படும் புதிய பொறுப்புகள் ஒரு மாதமாக இந்த மாதம் சிம்ம ராசி என்பர்களுக்கு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள சிம்ம ராசி இந்த மாதம் அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருப்பீர்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக ஈடுபாடு வரும் ஆல்ரெடி வந்திருக்கும் ஏன்னா அஷ்டம சனி வந்த போது எல்லாருமே கடவுள் அழிப்பாடுல இறங்கியிருப்பீங்க காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிக இருக்கக்கூடியவர்களாக இந்த சிம்ம மாதம் சரிங்களா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க பொழுது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உங்களுக்கு பன்னெண்டில் வரக்கூடிய குரு பகவான் சஞ்சாரமாக பன்னெண்டில் வரக்கூடிய குரு பகவான் ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதி ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதி பன்னெண்டு வரப்போறாரு அப்ப என்ன போகுது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிறிய விரயங்கள் ஏற்பட போகுது மறைமுக வருமானம் வெளிநாடு மூலமாக வெளிநாடு செல்வதன் மூலமாக வெளியூர் செல்வதன் மூலமாக மனதிற்கு பிடித்த இடத்துக்கு செல்வதன் மூலமாக மறைமுக வருமானம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போச்சு மனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் மன நோய் ஏற்படும் மன விரயம் ஏற்படும் மனத்தில் விரக்தி ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களோட உடன் பிறந்தவர்கள் சரிங்களா நீங்கள் போட்ட கையெழுத்து டாக்குமெண்டேஷன்ஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களால உங்களுக்கு மனம் ஒரு விரக்தி நிலையில் இருக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும் மன விரயம் இது எப்படிங்க சரி பண்ணுறது இதுக்காக சொல்யூஷன்ஸ் இல்லையா ஒரே பிரச்சனையாகவே இருக்குது ஓகே சொல்யூஷன்ஸ் என்ன ஆல்ரெடி சஜஷன் போட்டு எங்களை தாக்கிட்டு இருக்காரு நீங்கள் வேறு இதில் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு இருக்கலாம் அப்போ சிம்மராசி அன்பர்கள் இதுலேருந்து தவ தப்பிக்கிறதுக்காக என்ன வழி இருக்குது பன்னெண்டுல குரு போயிட்டார் வந்திருக்கார் பன்னு பதினொன்று வந்து பன்னெண்டுல ஆல்ரெடி இருந்த லாபத்தெல்லாம் கரைச்சிட்டே இருந்தார் இப்ப பன்னெண்டுல வந்திருக்கிறார் அப்ப என்ன ஆக போகுது பன்னெண்டு விரயம் மனதுக்கு பிடித்த பொருட்கள் விரயம் விரயமாகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு அடிவயிறு சம்பந்த பிரச்சனை பிரச்சனைகள் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அடிவயிறு இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் மறைமுகம் சார்ந்த பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்கு இது எல்லாமே ஒரு சொல்யூஷன்ஸ் கடைக்கு வந்து விரயமாக பொழுது உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லாமே சொல்யூஷன்ஸ் கிடைச்சிட்டு மருந்து கிடைக்காம இருக்கிற சில நோய்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குன்னு சொல்லலாம் நீங்கள் தலைவு மறைவாக வாழக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் சொல்லலாம் அதாவது சில இதில் அசிங்கப்படை நேரிடும் சரிங்களா அப்படி இல்லைனா நீங்க ஒரு ஊரை விட்டு ஊர் மாறி இருக்கக்கூடிய தொழிலின் காரணமாகவும் இல்லை நீங்கள் சுற்றுலா போவதன் மூலமாகவும் பிறந்த இடத்தை விட்டு வேற இடம் மாறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் நிகழும் இல்லை நீங்கள் தலைமறைவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு ஸோ தலைமறைவான நான் ஓடி போணுமா ஓடி போகணும் அவசியம் இல்லை நீங்கள் வேலை விதமாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகும்பொழுது கடல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம் இரவு தொழில் பகலில் இரவு நேரத்தை செய்யக்கூடிய தொழில் ஐடி தொழிலாக இருக்க பாருங்கள் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நைட் ஷிஃப்ட்டை வாங்கிட்டு ஒர்க் பண்ணினா நீங்கள் தான் டாப் அதில் டே ஷிஃப்ட்டை வாங்கி ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் அதில் லாஸ்ட்டு பர்சனாக இருப்பீங்க சரிங்களா ஸோ எந்த விஷயத்தை எப்படி நம்ம பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணனும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான புத பகவான் உங்களுக்கு நாலில் போய் உட்கார போகிறாரு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஸோ வருமானம் லாபம் இரண்டாம் திருமணம் இதெல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கு இந்த ஐபிஎஸ் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் எப்படி அமைய போது திருமணம் திருமண வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு நினைக்கிங்க சிறிய பிரச்சனைகளுடன் கூடிய சிறிய பிரச்சனைகளுடன் கூடிய ஒரு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் திருமணத்திற்கு வாழ்க்கை துணையை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்தை கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் தடைப்படக்கூடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு திருமண தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் திருமணத்தில் எதிர்பார்ப்புகள் குறைத்து எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்ப்பு இல்லாமல் என்ன விஷயமா திருமணம் நடக்கணுமா திருமணம் மட்டும் நடத்திக்கணும் இது அதுன்னு பேசிட்டு காலம் கடத்திங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலே போகும்போது அந்த திருமணமே நடக்காமல் போய் எடுத்துக்கணும் வாய்ப்புகள் உண்டு ஒன்று சண்டை சச்சரவுடன் கூடிய திருமணம் வாழ்க்கை ஏற்படும் அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய தொழில் வேலை இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரே நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் திருமணம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லைன்னு சொல்லலாம் இல்லைனா ஒரு பிரச்சனைக்குரிய திருமணமாக இருக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுக்கும் அதனால் அந்த திருமணத்தை நீங்கள் தவிர்க்கிறது இந்த மாதம் தவிர்ப்பது மிகவும் நல்லது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் நாளிலே வர்றார் என்ன நடக்க போகுது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா அப்படிலாம் ஆன்மீகம் சார்ந்த பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கக்கூடிய சித்தர்கள் ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு தானவே சித்தர்கள் வழிபாடு முருகன் கோவில் பிரசாதம் தானாவே உங்களை வந்து சேரப்போகுது இந்த மாதத்துல இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இதில் எப்படி நான் சார்ட் அவுட் பண்றது எப்படி என் லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட தொழில் சார்ந்த விஷயத்துல கூட பாருங்க சிம்மராசி நம்பருக்கு தொழில் சார்ந்த விஷயத்தின் தொழில் அதிபதியான சுக்கர பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிகளுக்கு துலா மாதத்துல துலாத்திலே வர்றாரு அப்ப தொழில கண்டிப்பா ஒரு பிரச்சனைகள் இருக்கு தொழில் சார்ந்த இடத்துல கடன் எங்க வாங்க வேண்டாம் வாங்கினா மாட்டிப்பீங்க அதை அடைக்க முடியாது ஒரு பிரச்சனை ஒரு கம்யூனிகேஷன் இஷ்யூஸாக வந்துடும் நீங்கள் அவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் கூட செய்ய முடியாது அவங்க தப்பு பண்ணாலும் நீங்கள் கேட்க முடியாது அந்த நிலையில நீங்கள் மாட்டிப்பீங்க அந்த தொழில் சார்ந்த இடங்களில் கடன் வாங்குவதை அறவே கூடாது அப்படின்னு சொல்லிடலாம் அடுத்தது அடுத்ததை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்க பொழுது அறுவை சிகிச்சையின் மூலமாக மருத்துவ உதவியுடன் அறுவை சிகிச்சை மூலமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு மருத்துவ உதவியுடன் அறுவை சிகிச்சை தான் நடக்கும் சரிங்களா மருத்துவ உதவியுடன் குழந்தை பாக்கியம் முடிஞ்ச சொல்லுங்கள் சரி அப்போ இதற்குமே நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் எங்களுக்கு குழந்தை செட் ஆகலைன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாக்டரை விட வேறு டாக்டர் மாற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம் அந்த டாக்டரோட பேர் சொல்கிறேன் என்ன மாதிரி இருக்கிறோம்னு சொல்லிட்டு ராஜா அப்படின்னு இருக்கலாம் குருன்னு இருக்கலாம் சரிங்களா ராஜேஸ்வரின்னு இருக்கலாம் இது போல் இருக்கக்கூடிய பெயரில் இருக்கக்கூடிய பார்வதின்னு இருக்கலாம் இது போல் செல்வம் இந்த பேர்ல இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகும் பொழுது உங்களின் வாரிசு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆண்களுக்கு வீரியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்கள் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதனா இருக்குன்னா அந்த விஷயம் எல்லாமே நம்மளுக்கு சார்ட் அவுட் ஆக போகுது உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது ஆண்களுக்கு நரம்பு எல்லாமே வந்து ஒரு தீர்வு நோக்கி எல்லாமே சுத்தமாகி ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்நிலை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம் சிம்மரசன்பர்களுக்கு சிம்மரசன்பர்களுக்கு வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் தானம் நல்லெண்ணெய் தானம் செய்யுங்க உங்கள் வண்டி வாகனம்னு தான் அப்பப்போ அதுக்கு சர்வீஸ் பண்ணி ஆயில் போட்டு மாத்திக்கிட்டே இருங்க இதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவே உள்ள நான் சொல்கிறேன் இதை செய்வதன் மூலமாக மற்ற பிரச்சனை ஈஸியாக நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயம் எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அறவே தவிர்த்துருங்க குறைச்சிருங்க சரிங்களா அதை அதிகமாக நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம் ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக குறைக்கிறதுனால இந்த பெட்டில் படுக்கிறத விட பாய் போட்டு படுத்திங்கன்னா சஜஷன் ஒன்றுமே பண்ண மாட்டார் அதாவது நான் பெருசா ஒருத்தர் ஆடிட்டர் இருக்காருன்னா அவரை தான் அடக்கணும்னு நினைப்பாங்க நான் ஆல்ரெடி அடங்கிட்டேன்னும் போது அவரே சரி இவன் இப்படி இருக்கான் ஓகே இவனை விட்டுருவான் இவனுக்கு ஏதாவது கொஞ்சம் போகணும்னு போவார் அப்போ சிம்மராசி அன்பர்கள் பாயில் படுத்து உறவுவதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகள் தவிர்த்துக்கலாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் தரையில படுக்கிறேன் பாய் போட்டு படுக்கணும் அதுதான் விஷயங்கள் தரையில பாய் போட்டு படுப்பதன் மூலமாக நிறைய நிம்மதியான உறக்கம் வரும்னு சொல்லலாம் இல்லைன்னா சில பேருக்கு தூக்கமே வராது நைட்டு படுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னா கடந்த கால நிகழ்ச்சிகளை போட்டு அசை போட்டு கொண்டே இருப்பீர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான விஷயங்கள் சிலது விரயமாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் தொலைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு இல்ல குழந்தைகளுக்கு சிறிய அடிப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு கால் சம்பந்த பிரச்சனை அடிப்பட வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளுக்கு வண்டி வாகனம் சிறிய விபத்துகளை ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு எங்க வண்டி வாகன விபத்து எல்லாமே இப்படியே சொல்லிட்டே இருக்கீங்க சார் என்னதான் நான் பண்றது நல்லெண்ணெய் தானம் செய்யுங்கள் பாயில் படுத்து உறங்குங்கள் வெளிநாடு வெளியூர் சென்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும் தொழில் அமையும் வேலையே கிடைக்கலனா வெளியூர் வெளிநாடு போங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுங்கள் ஒரு நல்ல லெவலுக்கு மூவ் ஆப்பீங்க இதுபோல் இன்னும் பல நிகழ்ச்சிகளில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்